நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள நந்தியாலாம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திரு நந்தீஸ்வரர் என்கின்ற திரு காமேஸ்வரர் திருக்கோவிலில் சனி பிரதோஷ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவபெருமான் மற்றும் காமாட்சி என்கிற ஏலவார் குழலி அம்மையாருக்கு சிறப்பு அலங்காரமும் தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. இந்த தீப ஆராதனையில் பக்தர்கள் அரோகரா அரோகரா என்ற கோஷம் முழங்க பல்லக்கில் தோளில் சுமந்தபடி கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்தனர்.
விவி குமரன் மோட்டார்ஸின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் அனந்தலை ஊராட்சி சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் மேல்நெல்லி கிராமத்தின் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து தமிழின நல்லுள்ளங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்ட கவுன்சிலர், திமிரி ஒன்றியம் 13ஆம் மாவட்ட கவுன்சிலர் கணவை பக்கத்தில் சிவகுமார் மேல்நெல்லி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆனைமல்லூர் ஊராட்சி சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கத்தியவாடி ஊராட்சி மன்ற சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கத்தியவாடி பஞ்சாயத்து சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆயிலம் ஊராட்சியின் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரப்பாக்கம் ஊராட்சி சார்பாக உலக தமிழ் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா, மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார், மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எஸ்.எம். சுகுமார், வாலாஜா நகர கழக செயலாளர் WG மோகன் அவர்களின் சார்பாக உலகத் தமிழர் அனைவருக்கும், வாலாஜா நகர மக்களுக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.